இப்போ சமுதாயன்றது ஒரு கடல். அந்த கடலில் வந்து அலை ஒரே மாதிரியாக இருக்கும்.
ஆமாம் சார்.
சில சமயம் அலை வந்து உன்னை அடிச்சிட்டு போகும் இல்லையா? சில சமயம் அலை வந்து உனக்கு எதிராக போகும். அப்போ எதிராக போகும்போது நீ எதிர்நீச்சல் போட்டுட்டு தானே போகணும். சமுதாயத்தையே குற்றம் சொல்லுவதற்கு பதிலாக அந்த சமுதாயத்தை மாற்றுவதற்கு என்ன வச்சுருக்கீங்க?
இப்போ எங்ககிட்ட அரசாங்கத்தை கொடுத்தீங்கன்னா முதல்ல கொண்டு வர போகிற சட்டம் என்னன்னா, அறிவு பசி கொண்டவனிடம் ஆதியந்தம் பார்க்கக்கூடாது, எம்மதமும் சம்மதம் என்ற நிலை மாறி மனிதமே மதம் என்னும் நிலை வர வேண்டும். ஒரு குரு ஒருத்தர் இருந்தாராம் ஒரு ஊரில். சீஷர்கள் என்ன பண்ணாங்களா, இந்த குருவை எப்படியா தோக்கடிக்கணும், இவர் எப்படியா மடக்கி அவர் பதில் சொல்லாமல் விட்டுறணும் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்களா, ஒரு சீடை என்ன பண்ணான்னா கையில் ஒரு பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு போனான் நான் குருக்கிட்ட போய், குருவே என் கையில் ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது, இது உயிரோட இருக்கா செத்து இருக்கா அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த குரு சொன்னாராம், அது உயிரோடு இருக்கிறதும் செத்து போகிறதும் உன் கையில் தான்ப்பா இருக்கணும். அதே மாதிரி தான் உங்கள் கைகளில் இருக்கும் பட்டாம்பூச்சிகள் தான் நாங்கள். எங்களை பறக்க விட்டால் விண்ணை கீறி மேலே சென்று இந்தியாவின் புகழை பரப்புவோம். எங்களை உங்கள் கைகளில் சிதைத்து விடாதீர்கள்.